இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, உங்களை ஆண்டவர் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கின்றார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய அருள்கரம் எங்களை தொடட்டும். ஆண்டவரே, உம்முடைய அருள் பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருந்து எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளில் நாங்கள் செய்கின்ற வேலைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்களுடைய மன்றாட்டுக்களை, விண்ணப்பங்களை, வேண்டுதல்களை, இதே ஆவல்களை நிறைவேற்றி தாரும். உம்முடைய அருள் பிரசன்னம் எங்களோடும் எங்களுடைய குடும்பத்தோடும் எங்களுடைய பிள்ளைகளோடும் இருக்கட்டும். நாங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஆண்டவரே நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் 37ஆம் அதிகாரம் 20வது இறைவார்த்தை. நாம் அவனை கொன்று இந்த ஆழ்குழிக்குள் ஒன்றில் தள்ளிவிட்டு ஒரு கொடிய விலங்கு அவனை தின்று விட்டதென்று சொல்வோம். அப்பொழுது அவனுடைய கனவுகள் என்ன ஆகும் என்று பார்ப்போம். அன்புமிக்கவர்களே, பழைய ஏற்பாட்டில் யோசேப்பின் சகோதரர்கள் அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்த பகுதி இது. நமது சகோதரனை கொன்று ஆழ்குழிக்குள் போடுவோம் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்ட நிகழ்வுதான் இது. இதை வாசிக்கும் போது எனக்குள் எழுந்த எண்ணம், நாம் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கும் துன்பங்கள் பற்றி கடவுளுக்கு ஒரு திட்டம் உண்டு என்ற அந்த சிந்தனை வந்தது. ஒவ்வொருவருக்கும் அவரவர் படுகின்ற துன்பங்கள் பெரியது, வலியை தருவது. யோசேப்பின் வாழ்க்கையோடு உங்கள் வாழ்க்கையும் சேர்த்து பயணித்தால், யோசேப்பு முதலில் தன்னுடைய சகோதரர்களால் வெறுக்கப்பட்டார். யோசேப்பு ஆழ்குழிக்குள் சகோதரர்களால் தள்ளப்பட்டார். எகிப்திய வணிகருக்கு 20 வெள்ளிக்காசுக்கு அவரை விற்றனர். அவருடைய ஆடையை உரிந்து விற்றுவிட்டு அவருடைய அந்த ஆடையை ஒரு விலங்கினுடைய இரத்தத்தில் தோய்த்து அவருடைய தந்தைக்கு சொன்னார்கள் என்னவென்றால், ஒரு விலங்கு வந்து அவரை அடித்து கொன்று விட்டது, அவர் இறந்து போனார் என்று சொன்னார். அன்புமிக்கவர்களே, ஜோசப்பின் உள்ளம் உடைந்தது. அவர் தன்னுடைய சகோதரர்களிடத்தில் கதறினார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது.
அவ்வாறு உடைந்து போன யோசேப்பு அவர் கடவுளால் புறக்கணிக்கப்பட்டார் அல்லது அழிந்து போனார் அல்லது அவருடைய வாழ்வு அழிந்து போனது என்று இறைவார்த்தை சொல்லவில்லை. மாறாக அவர் எகிப்தின் ஆளுநன் ஆனார், செல்வ சிறப்பிலும் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று சொல்லுகின்றது. இன்று நீங்கள் கடந்து செல்லுகின்ற வழிகள் வேதனை மிகுந்ததாகலாம். கடன் பிரச்சனைகள், நோயின் கொடுமைகள், தனிமைப்படல், வேலையில்லா பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, பிள்ளைகளை பற்றிய கவலை, மற்றவர்கள் புரிந்து கொள்ளாத நிலைமை, இன்னும் பல. இறைவார்த்தை என்ன சொல்லுகிறது? உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். இதன் அடிப்படையில் இன்று நீங்கள் கடந்து செல்கின்ற துன்பங்களின் பின்னால் கடவுளின் திட்டம் உள்ளது. உனது நம்பிக்கை புடமிடப்படும் போது துவண்டு போகாதே. காரணம், உனது நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே இவை வருகின்றன. ஆர்ப்பரித்து வழிந்தோடும் செங்கடலை கடக்கும் போது பதறினார்கள், பயந்தார்கள். பாலைவனத்தில் வழி நடந்த போது பரிதவித்தார்கள் இஸ்ரேல் மக்கள். ஆனால் அதை தாண்டி கானான் நாடு ஒன்று இருந்தது. கானான் நாடுதான் கடவுளின் திட்டம். கடவுளின் திட்டம் செங்கடல் அல்ல, கடவுளின் திட்டம் பாலைவனம் அல்ல, கடவுளின் திட்டம் வெயிலின் கொடுமை அல்ல. மாறாக பாலும் தேனும் பொழியும் கானான் நாடு. அதை கண்டுபிடிப்பதற்கு நீ கடலை கடக்க வேண்டும், பாலைவனத்தை கடந்து செல்ல வேண்டும். யோசேப்பின் வாழ்வில் துன்பங்கள் இருந்தது, தனிமை இருந்தது, போராட்டம் இருந்தது. பொய் சொல்லி சிறையில் அடைத்தார்கள். ஆனால் கடவுள் அவரை உயர்த்தினார். ஏனென்றால் அவர் கடவுளோடு இருந்தார், கடவுளும் அவரோடு இருந்தார். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நம்ம நிறைய இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை இந்த இறைவார்த்தையால் ஆற்றலும் சக்தியும் தந்து நம்மை திடப்படுத்துவார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.